ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மேக்ஸ் Samacheer புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இயல் மூன்று ஆல்ரெடி வந்து ரேஷியோ அண்ட் Proportion, விகிதம் மற்றும் விகித சமத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பயிற்சிகள் பார்த்துட்டோம். இது மூணாவது பயிற்சியில் வரக்கூடியது. இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா விகித சமம், அதாவது ரெண்டு ரேஷியோவை ஈக்குவல் பண்ணணும் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது. அதாவது ரெண்டு விகிதம் இருக்கு அப்படின்னா அது ரெண்டு ஈக்குவலா இருக்கு. இப்போ வந்து ஒன் பை த்ரீ இல்லைன்னா ஒன் is to three அப்படிங்கிறதும் அதே மாதிரி டூ is to six என்பது ஈக்குவல். ஓகேவா? ஏன்னா டூ பை சிக்ஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஒன் is to three வரும். அப்போ இந்த ரெண்டு சமங்களும் விகிதங்களும் வந்து சமமாக இருக்கு அப்படின்னா அப்போ இந்த ரெண்டு ரேஷியோவையும் நம்ம ஈக்குவலாக எழுதலாம். அது எப்படி எழுதலாம் அப்படின்னா நடுவில் வந்து டபுள் ரேஷியோ வைக்கணும். அதாவது ஏ is to B அப்படிங்கிறது ஒரு ரேஷியோ, சி is to டிங்கிறது இன்னொரு ரேஷியோனா இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கு அப்படின்னா இதுக்கு நடுவில் டபுள் ரேஷியோ, ரெண்டு ரேஷியோ வச்சோம் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ரேஷியோவும் இந்த ரேஷியோவும் ஈக்குவல். இதுக்கு பேர் தான் விகித சமம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ இதுலயே ஒரு லா கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்துச்சு, அதாவது ஏ is to B அதே மாதிரி சி is to டிங்கிறது ரெண்டுமே வந்து ஈக்குவலா இருந்து விகித சமத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த கோடி உறுப்புகளோட பெருக்கல் பலன் வந்து நடு உறுப்புகளின் பெருக்கல் பலனுக்கு சமம். அதாவது கோடி உறுப்புனா என்னன்னா கார்னர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இது. ஸோ இதோட பெருக்கல் பலனா ஏ இன்ட்டு டி, அது எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா நடு உறுப்பு, நடுவில் இருக்கக்கூடிய உறுப்பு இருக்கு இல்லையா, பி அண்ட் சி, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா இது ரெண்டுக்கும் ஈக்குவலா இருக்கும். இதை விட சிம்பிளிஃபைடா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஏ is to B அப்படிங்கிறத நான் வந்து ஏ பை பின்னு தானே எழுதுவோம் ரேஷியோவா. அதே மாதிரி சி is to டியை C by டின்னு எழுதுவோம். இப்போ நடுவில் இருக்கிறது என்னது? விகித சமம், அதாவது ரேஷியோ வந்து ஈக்குவலாக இருக்குன்னு சொல்றதுனால நம்ம ஈக்குவல் டு போட்டுடலாம். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க, ஏ இன்ட்டு டி வரும், அதே மாதிரி சி இன்ட்டு பி வரும். இதுதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க இவங்க ஒரு விதி அப்படிங்கிறத வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? So A by B is equal to C by D is equal to A D is equal to B C or C B. So இதுதான் வந்து லா. இந்த லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து நிறைய இடத்துல சம்ல வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பேசிக் இந்த ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரேஷியோவும் ஈக்குவல் பண்றோம். ஈக்குவல் பண்ணும்போது என்ன ஆகுது? கோடி உறுப்புகளின் பெருக்கல் பலன் என்பது நடு நடு உறுப்புகளின் பெருக்கல் பலனுக்கு சமமாக இருக்குதா? இதுதான் வந்து விகித சமன் விதி. ஸோ இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் போயிடலாம். எக்ஸாம்பிள் போனோம்னா இன்னும் நமக்கு ஈஸியாக புரியும். ஸோ இந்த விதியை பயன்படுத்தி இந்த ரெண்டு ரேஷியோக்கான விகித சமமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க, ரெண்டுமே ஈக்குவலா இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். த்ரீ பை டூன்னு எழுதலாமா? அதே மாதிரி thirty divided by two. So இது சிம்பிளிஃபை பண்ண என்ன அகைன் கிடைக்குது? த்ரீ பை டூ தான் கிடைக்குது. அப்போ இந்த ரேஷியோவும் இந்த ரேஷியோவும் ஈக்குவல். அப்போ என்ன சொல்லிடலாம், இங்கே ரெண்டுமே வந்து விகித சமத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஓகே, அடுத்து ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு கணினியை பயன்படுத்தி ஒரு படத்தின் அளவு பின்வருமாறு மாற்றம் செய்யப்படுகிறது. இந்த படத்தில் வடிவம் மற்றும் அளவில் மாற்றம் உள்ளதை உங்களால் கவனிக்க முடிகிறதா? குறுக்கு பெருக்கல் முறை பயன்படுத்தி இரு படங்கள் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம் கண்டுபிடிக்க. ஸோ அந்த படம் என்ன அப்படிங்கிறத நான் காமிச்சிடுறேன், ஏன்னா அது வந்து புக்கில் இருக்கு. ஸோ அந்த படம் வந்து ஒரு டயக்ராம், அதாவது ஒரு டாகோட டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு டாகோட நீளம் அகலம் வந்து ரெண்டு is to அஞ்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு is to மூணு. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து ஈக்குவலா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணணும், two is to five double ratio three is to sorry four is to த்ரீயான்னு கண்டுபிடிக்கணும். இந்த சைடு நான் நீளம் எழுதியிருக்கேன்னா அதே தான் இங்கேயும் எழுதணும். அகலம் நீளம்னா அகலம் நீளம், அந்த ஆர்டரை வந்து மாற்றிடக்கூடாது. இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணால் டூ பை ஃபைவ்னு போட்டுடலாம், ஃபோர் பை த்ரீன்னு போட்டுடலாம். இது என்ன சொல்லியிருக்காங்க, பெருக்கல் பெருக்கல் முறையில். பெருக்கல் முறையில என்ன அர்த்தம், கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணுற முறையில். ஸோ டூ இன்ட்டு த்ரீ என்ன வரும், சிக்ஸ் வரும். இது என்ன வரும், ஐநாங்க இருபது வரும். ஆறும் இருபதும் சமமாக கிடையாது. அப்போ இது ரெண்டுமே வந்து விகித சமம் கிடையாது அப்படிங்கிறதான் இங்கே வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்து இந்த இந்த டயக்ராமுக்காக. அடுத்து நம்ம டைரெக்டாக அடுத்ததுக்கு போயிடலாம். ஸோ அடுத்ததுல இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது இது ஒரு பா பாக்ஸ் கொஷின் மாதிரி கொடுத்துட்டு இதை நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. குறுக்கு பெருக்கல் விதியை பயன்படுத்தி ஒரு பெட்டியை பயன்படுத்தி பெட்டியை நிரப்புக. அதாவது இந்த இடத்துல எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, இங்கே வந்து ஒரு பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. அதாவது one by eight is equal to five by பாக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. நான் அதனால தான் அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம் நமக்கு வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். So x is equal to forty, ஐஎட்டா நாற்பது. அப்போ எக்ஸோட இடத்துல என்ன வரணும், ஃபார்ட்டின்னு வந்தால் தான் அது ரெண்டுமே விகித சமத்தில் இருக்குன்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, ஒன்று முதல் ஒன்பது வரையுள்ள இலக்கங்கள் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி முடிந்த அளவு விகித சமன்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் டு நைன் வரைக்கும் உள்ள நம்பரை பயன்படுத்தி நம்ம விகித சமம் எழுதணும். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்க. ஸோ ஒன் பை த்ரீ அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம என்ன எழுதலாம், சாரி டூ டிவைடட் பை ஃபோர்னு வச்சுக்கோங்களேன். டூ டிவைடட் பை ஃபோர்னா ஒன் பை டூன்னு வரும். ஒன் பை டூ வர்ற மாதிரி எழுதணும்னா த்ரீ டிவைடட் பை சிக்ஸ்ன்னு எழுதலாமா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பாருங்க, பன்னெண்டு நாமுனா பன்னெண்டு, அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன் டு நைன் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பரை பயன்படுத்தி நம்ம எத்தனை விகிதச்சமன்களை எழுத முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் தான். அடுத்த மெத்தட் பார்க்கலாம், ஓரலகு முறை. அது என்ன ஓரலகு முறை அப்படின்னா ஒரு அலகின் மதிப்பை கணக்கிட்டு அதிலிருந்து தேவையான அலகுகளின் மதிப்பை கண்டறியும் முறையே ஓரலகு முறை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இதை வச்சு ஒருவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், நிறைய மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். அது எக்ஸ லைக் அதுக்கான படிநிலைகள், அதாவது அதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் பண்ணணும் அப்படின்னா கொடுக்கப்பட்ட கணக்கை கணித கூற்றாக மாற்றணும், ஓரலகு மதிப்பை வகுத்தல் மூலம் கண்டறிய வேண்டும், தேவையான அளவு எண்ணிக்கையின் பொருட்கள். அதாவது என்னன்னா ஒன்றும் இல்லை, இதாவது ஐந்து ஐந்து ஆப்பிள்களின் விலை அறுபது ரூபாய் அப்படின்னா எட்டு ஆப்பிள்களின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வைங்களேன். ஐந்து ஆப்பிள்களோட விலை அறுபது ரூபா. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆப்பிளுக்கான விலை கண்டுபிடிக்கலாமா? அப்போ ஒரு ஆப்பிளுக்கான விலைங்கிறது அறுபது டிவைடட் பை அஞ்சு, ஏன்னா வகுக்கணும், ரெண்டாவது ஸ்டெப் வந்து வகுக்கணும். ஒரு அலகுக்கான மதிப்பை வகுத்தல் மூலம் கண்டறிகிற கண்டறிகிறதா இது. அப்போ ஒரு ஆப்பிளோட விலை என்ன வரும், பன்னெண்டு ரூபான்னு வருமா? இதை வச்சு எட்டு ஆப்பிளோட விலை என்ன, அப்போ எட்டு இன்ட்டு பன்னெண்டு.
ஸோ இந்த மெத்தடில் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதா ஓரலகு முறை. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். பாரி ஐந்து இறகு பந்துகளை ஒரு விளையாட்டு பொ விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஓகேவா? அஞ்சு அஞ்சு பந்தை வாங்கணும்னு நினைக்கிறான். ஒரு பெட்டியோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பெட்டியில எத்தனை இருக்கு? பன்னெண்டு பந்து இருக்கு. ஸோ அப்போ பன்னெண்டு பந்துகளோட விலை எவ்வளோ? நூத்தி ஐம்பது ரூபா. இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு பந்தோட விலைங்கிறது கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிப்போம்? நூத்தி எண்பது டிவைடட் பை பன்னெண்டு அடிச்சோம் அப்படின்னா ஆறு ரெண்டா பன்னெண்டு, சாரி ரெண்டாயிரம் பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டு, முப்பது அடிச்சோம்னா பதினஞ்சு வருதா? அப்ப ஒரு பந்தோட விலை என்னது? பதினஞ்சு ரூபாய். இப்ப என்ன கேட்டிருக்காங்க? அஞ்சு பந்துக்கான விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப அஞ்சு பந்துக்கான விலைங்கிறது அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு. ஒரு பந்தோட விலை பதினஞ்சு ரூபானா அஞ்சு பந்தோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எழுபத்தி ஐந்து. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து செவன்டி ஃபைவ். இதுதான் இந்த ஓர் அலகு முறை. ஓகேவா? ஸோ எவ்வளோ வேணா கொடுத்துருக்கட்டும், அதுல இருந்து ஒரு அலகுக்கான விலை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு எந்த மதிப்பு கேட்குறாங்களோ அதுக்கான விலையை கண்டுபிடிக்கிறது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூணு அளவு மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. ஒரு என்னது ஒரு சூடேற்றி ஹீட்டர் ஹீட்டர் வந்து நாற்பது நிமிஷத்துக்கு மூணு அலகு மின்சாரம், மூணு யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணுது அப்படின்னா இரண்டு மணி நேரத்திற்கு எவ்வளோ அலகு மின்சாரம் தேவைப்படுகிறது? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இரண்டு மணி நேரம்ங்கிறத வந்து நம்ம நிமிடத்துக்கு மாற்றலாம். ஏன்னா நமக்கு நிமிடத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம், ஒரு நிமிடம் ஒரு மணி நேரம்னா அறுபது நிமிடம், அப்போ ரெண்டு மணி நேரம்னா நூற்றி இருபது நிமிடம். இது இருக்கட்டும். இப்போ இதுல இருந்து நாற்பது நிமிடத்துக்கு மூணு யூனிட்னா ஓகேவா, ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம்னா மூணு பை நாற்பது. நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணலாம், இல்லாட்டி அப்படியே கூட வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கான யூனிட் அளவு வந்து மூணு பை நாற்பது அப்படின்னா நூற்றி இருபது நிமிஷத்துக்கு வேணும். அப்போ என்ன பண்ணணும், இன்ட்டு நூற்றி இருபது. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யாமல் நம்ம ஒரே இதில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அடிங்க ஜீரோ ஜீரோ த்ரீ த்ரீ அடித்தோம்னா நைன். ஆன்சர் வந்து நைன் யூனிட் வந்து நூற்றி இருபது நிமிடத்துக்கு யூஸ் பண்ணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டைரக்டாக பண்ணலாம், இந்த ஸ்டெப்பே தேவையில்லை. நாற்பது நிமிஷத்துக்கு மூணு யூனிட்னா நூற்றி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளோ? நூற்றி இருபது நிமிஷத்துக்குங்கிறப்போ நாற்பது நிமிடத்துக்கு மூணு யூனிட். ஓகேவா? ஸோ அப்போ இந்த நாற்பதை நூற்றி இருபதா நம்ம மாற்றணும். அப்போ எதால பெருக்குனா மாற்றலாம், மூணால பெருக்குனா மாற்றலாம். நான் மூணா பன்னெண்டு, ஸோ நூற்றி இருபது. அப்போ இதையும் மூணால பெருக்குங்க, நைன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே நம்ம பண்ணிடலாம். பட் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு. இதுக்கும் இன்னொரு மெத்தடும் இருக்குது. நம்ம நார்மலாக கிராஸ் மல்டிபிகேஷன் கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணோம் இல்லையா, அந்த மெத்தட். அது என்னன்னா நாற்பது நிமிஷத்துக்கு மூணு யூனிட்னா நூற்றி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். So forty into x is equal to three into one twenty. இப்போ ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம், ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம். அடிச்சோம்னா மூணு மும்மூணா ஒம்பது அப்படியும் பண்ணலாம். ஸோ எந்த மெத்தடில் வேணாலும் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் பண்ணுங்க. இப்போ நம்ம டைரக்டாக பயிற்சி கணக்குகளுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, த்ரீ is to five. அதில் வந்து Dash is to twenty. So அப்போ இதுக்கு நடுவில் இங்கே எக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலாக அங்கே பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க புக்கில். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? Three divided by five is equal to x divided by twenty. ஈஸியாக கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? இது சிக்ஸ்டி வரும், இங்கே ஃபைவ் எக்ஸ் வரும், அடித்தோம் அப்படின்னா பன்னெண்டு வரும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ பன்னெண்டு ஃபர்ஸ்ட் இதுக்கு. அடுத்ததுக்கு பார்க்குறோம் டுவெண்ட்டி ஃபோர். ஆக்சுவலாக இது எப்படி இருக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. எக்ஸு டிவைடட் பை டுவெண்ட்டி, இங்கே எக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. X divided by twenty four is equal to three by eight. So again cross multiply பண்ணுங்க. Eight x is equal to three into twenty four. இந்த எயிட்டால் டிவைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த எயிட் வந்து இங்கிட்டு வரப்போ டிவிஷனில் வந்துடும். ஸோ மூவட்டா இருபத்தி நாலு, நைன் வரும். ஸோ இங்கே ஆன்சர் நைன். அடுத்த கொஷினுக்கு ஃபைவு, அதுக்கு அப்புறம் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இங்கே அதாவது ஃபைவ் டிவைடட் பை இங்கே வந்து பாக்ஸ் வரும். So five divided by x is equal to ten divided by eight. ஓகேவா? ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ten x is equal to forty. So அடித்தோம்னா ஃபோர், எக்ஸோட வேல்யூ இதுக்கு ஃபோர். அடுத்தது பாருங்க இந்த கொஷின். இந்த கொஷினில் பார்த்தோம் அப்படின்னா டுவெல் டிவைடட் பை எக்ஸு, இங்கே ஒரு பாக்ஸ் வந்திருக்கும். இங்கே ஆக்சுவலாக இது எப்படி இருக்கும்னா அதை நான் சொல்லிடுறேன். Twelve ratio box is equal to box ratio four is equal to eight ratio பதினாறு. நம்ம இது வரைக்கும் ரெண்டு தான் பார்த்துருக்கோம், பட் இங்கே மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் சிம்பிள் இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணலாம். இல்லைன்னா இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் ஈக்குவல் பண்ணி இந்த பாக்ஸை கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இந்த பாக்ஸையும் இந்த நம்பரையும் ஈக்குவல் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ நான் இதை வந்து ரெண்டு ரேஷியோவாக பிரிக்கிறேன். Twelve ratio box is equal to இதை நான் லாஸ்ட் இருக்க ரேஷியோவோட ஈக்குவல் பண்ணேன், ஏன்னா எல்லாமே ஈக்குவல் தான். ஸோ எயிட் இன்ட்டு சிக்ஸ்டீன். இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த பாக்ஸ் கண்டுபிடிக்கலாமா? Twelve divided by x is equal to eight divided by sixteen. ஓரெட்டு எட்டு இரட்டை பதினாறு. கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ என்ன, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. அப்போ இந்த இடத்துல டுவெல் ரேஷியோ இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்ததுல பாருங்க, இந்த இடத்துல இருபத்தி நாலு வருது. இங்க என்ன இருக்கு, box ratio four is equal to eight ratio சிக்ஸ்டீனே இருக்கு. இப்போ அகைன் என்ன பண்றோம், இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். X divided by four is equal to eight divided by sixteen. Again அடித்தோம் அப்படின்னா டூ வரும். So two x is equal to four, எக்ஸோட வேல்யூ டூ. ஓகே, இந்த இடத்துல டூ is to ஃபோருன்னு வரும். ஸோ இந்த மாதிரி. ஸோ அப்போ மூணு ஈக்குவல் டு கொடுத்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மிஸ் ஆன நம்பரோ நம்பர் இருக்கக்கூடிய ரேஷியோவோ ஃபுல் நம்பர் இருக்கக்கூடிய ரேஷியோவோட ஈக்குவல் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அடுத்து சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஏழு நபர்களுக்கும் நாற்பத்தொம்பது நபர்களுக்கும் உள்ள விகிதம், அதாவது செவன் is to forty நைன்ங்கிறது பதினோரு கிலோகிராம் எடைக்கும் எண்பத்தெட்டு கிலோகிராம் எடைக்கும் உள்ள விகிதம் சமத்தை அமைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமைக்கும்னு கொடுத்துருக்காங்க, இது செக் பண்ணணும் நம்ம. ஸோ இதை என்ன பண்ணலாம், நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து seven by forty nine is equal to eleven by eighty eight வருமா? இப்போ இதை அடிச்சிடலாம், சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இதை அடித்தோம்னா எட்டு வரும். ஸோ அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் எட்டு is equal to ஏழு, எட்டு is equal to ஏழா கிடையாது. அப்போ இது என்ன பண்ணாது? விகித சமத்தை அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறு. தவறா சரியா தவறான்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பத்து நூல்களுக்கும் பதினைந்து நூல்களுக்கும் உள்ள விகிதம், அதாவது டென் is to fifteen அப்படிங்கிறது வந்து மூணு நூல்களுக்கும் பதினைந்து நூல்களுக்கும் உள்ள விகிதமும் விகித சமத்தை அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சரியா தவறா? ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ரேஷியோவும் செக் பண்ணுவோம். பத்து ரேஷியோ டிவைடட் பை பதினஞ்சு, இது வந்து equal to three divided by பதினஞ்சான்னு check பண்ணணும். இது சிம்பிளிஃபை பண்ணலாம். ரெண்டு அஞ்சா பத்து, மூவஞ்சா பதினஞ்சு, ஒரு மூணு மூணு, ஐ மூணா பதினஞ்சு. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. டென்னு is equal to த்ரீன்னு வருது. அப்போ இது அமைக்காது, இதுவும் ஃபால்ஸ் தான். ஸோ செகண்ட் கொஸ்டின் ஃபால்ஸ் தான். நாற்பது நூல்களின் எடை நாற்பது நூல்களின் எடை வந்து எட்டு கிலோகிராம் எனில் பதினைந்து நூல்களின் எடை வந்து மூணு கிலோகிராமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பது நூல்களோட எடை வந்து எட்டு கிலோகிராம். ஓகேவா? பதினைந்து நூல்களோட எடை எவ்வளோ எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து மூணு கிராமான்னு செக் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு நூலோட எடை கண்டுபிடிங்க, எட்டு பை நாற்பது நாற்பது. ஓகேவா? நாற்பது கிலோகிராம். இதில் பதினைந்து நூல்களோட விடை எடை வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்ட்டு பதினஞ்சு. ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஆன்சர் த்ரீ வருதான்னு செக் பண்ணணும். அவ்வளோதான். ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, இப்போ அஞ்சால் அடிக்கலாமா? மூவஞ்சா பதினஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, எட்டு எட்டு அடித்தோம்னா ஆன்சர் த்ரீ. எஸ், அப்போ இது ட்ரூ. சீரான வேகத்தில் ஒரு மகிழுந்து மூணு மணி நேரத்தில் தொண்ணூறு கிலோமீட்டர் என பகை பயணிக்கிறது. அதே வேகத்தில் ஐந்து கிலோமீட்டர் நேரத்தில் அது நூற்றி நாற்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவை பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு மூணு மணி நேரத்துக்கு தொண்ணூறு கிலோமீட்டர். ஓகேவா? அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோன்னு பாருங்க, தொண்ணூறு டிவைடட் பை மூணு. இப்போ அகைன் என்ன பண்ணணும்? அஞ்சு மணி நேரத்துக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ இன்ட்டு அஞ்சு. ஸோ அடித்தோம் அப்படின்னா ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒம்பது, ஸோ I ஐமுனா பதினஞ்சுன்னு வருது. அப்போ நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரணும். பட் இது நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. அவ்வளோதான். ஸோ இது வந்து சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க, நம்ம சொல்லியாச்சு. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. மூணு எழுதுகோளின் விலை பதினெட்டு எனில் ஐந்து எழுதுகோளின் விலை என்ன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு எழுதுகோளோட விலை வந்து பதினெட்டுனா அஞ்சு எழுதுகோளோட விலை என்னன்னு தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? Three x is equal to eighteen into ஃபைவ்னு வரும். ஸோ எக்ஸ் வேணும்னா த்ரீயால் டிவைட் பண்ணணும். ஸோ டிவைடட் பை த்ரீ போட்டோம்னா ஆறு, ஐயாயிரம் முப்பது. ஸோ ஆன்சர் இதுக்கு தேர்ட்டி.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. பதினைந்து நாட்களில் கார்குழலி வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயை வருமானமாக பெறுகிறார் எனில் மூவாயிரத்தை எத்தனை நாட்களில் வருமானமாக பெறுவார்? ஸோ பதினஞ்சு நாட்கள்ல ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாவை எத்தனை நாட்கள்ல வாங்குவாங்க? அதான் எக்ஸ். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், டைரக்டாக நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? X into thousand eight hundred ஒரு பக்கம் வந்துடும், இன்னொரு பக்கம் வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு த்ரீ தௌசண்ட் ஒரு பக்கம் வந்துடும். ஸோ நம்ம இங்கேயே டேரெக்டாக அடிச்சலாம், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோன்னு. அப்போ அந்த பதினெட்டு இங்கே வந்துருமா? மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது டிவிஷனில் வந்துடும். இப்போ அடிங்க, ஐ மூணா பதினஞ்சு, ஆறு மூணா பதினெட்டு, ஓர் ஆறு ஆறு, ஐயாறா முப்பது. ஸோ இதை பெருக்கணும் அப்படின்னா இருபத்தைந்து. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பன்னெண்டு, இருபத்தி நாலு, பதினெட்டு, முப்பத்தாறு ஆகிய எண்களை கொடுக்கப்பட்ட வரிசையில் விகித சமமாக இரு விகிதங்களாக எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பன்னெண்டு ரேஷியோ இருபத்தி நாலு. ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா என்ன ரேஷியோ வரும்? ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு. அதே மாதிரி பதினெட்டு ரேஷியோ முப்பத்தாறு அப்படின்னு இருக்கு. ஒரு பதினெட்டா பதினெட்டு, ரெண்டு பதினெட்டா முப்பத்தாறு. அப்போ ரெண்டுமே ரேஷியோ ஈக்குவல் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நடுவில் டபுள் ரேஷியோ போட்டு விகித சமம் தான் அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் விகிதங்கள் விகித சமமா என காண்க. விகித சமம் எனில் அதன் கோடி மதிப்புகளை மற்றும் நடு உறுப்புகளையும் கண்டறிந்து எழுதுக. ஃபர்ஸ்ட் இது விகித சமமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து இந்த டபுள் ரேஷியோ போட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தெட்டு லிட்டருக்கும் நூத்தி முப்பது லிட்டருக்கும் உள்ள விகிதம் வந்து பன்னெண்டு குப்பிகளுக்கும் இருபது குப்பிகளுக்கும் உள்ள விகிதத்துக்கு சமமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ வந்து அடுத்ததுல என்ன வருதுன்னா பன்னெண்டு பிளஸ் முப்பது, சரி இருபது. ஓகே, பன்னெண்டு இருபது. ஸோ இதை என்ன பண்ணணும், நம்ம ஃபர்ஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அந்த ரெண்டு விகிதங்களும் ஈக்குவலான்னு கண்டுபிடிக்கணும். ஸோ எழுபத்தி எட்டு டிவைடட் பை நூற்றி முப்பது is equal to பன்னெண்டு டிவைடட் பை இருபது. ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஆறு ரெண்டா பன்னெண்டு, பத்து ரெண்டா இருபது, மூவிரெண்டு ஆறு, ஐ ரெண்டா பத்து. ஸோ த்ரீ பை ஃபைவ் வருது. இதை அடித்தோம் அப்படின்னா மூவிரெண்டு ஆறு, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஐ ரெண்டா பத்து. ஸோ முப்பத்தொம்பது அறுபத்தஞ்சையும் அடிக்க முடியாது. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து தேர்ட்டி நைன் இன்ட்டு ஃபைவ் இருக்குமா, இங்கே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீ இருக்குது. ஸோ இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ஈக்குவலாக வருதான்னு பாருங்கள். ஐமூணா பதினஞ்சு, லாஸ்ட்டு டிஜிட் பதினஞ்சு, ஒன்று மூவாயிரம் பதினெட்டு, பத்தொம்போது. ஸோ நூற்றி தொண்ணூத்தஞ்சு வருது இந்த சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐமூணா பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம், சாரி ஒம்பது அஞ்சா நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் நாலு, ஐமூணா பதினஞ்சு, எஸ் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வருது. அப்போ இது என்னது, ரெண்டுமே ஈக்குவல் தான். அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது ரெண்டு ரேஷியோவையும் நடுவில் டபுள் ரேஷியோ வச்சு எழுதலாம். அப்போ இதோட கோடி உறுப்புங்கிறது எழுபத்தெட்டு இருபது, நடு உறுப்பு என்பது நூற்றி முப்பது பன்னெண்டு.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாற்பது கிராமுக்கும் ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதம், சாரி நானூறு கிராமுக்கும் ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதம் என்பது இருபத்தைந்துக்கும் அறுநூத்தி இருபத்தைந்துக்கும் உள்ள விகிதத்துக்கு ஈக்குவலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணிடலாம். சிம்பிளிஃபை பண்ணிட்டு நம்ம வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். ஐ எட்டா நாற்பது வருதா? ஸோ எயிட் is to ஒன்னுன்னு வருது. இங்கே பாருங்க, ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா அறுநூத்தி இருபத்தஞ்சு, சாரி ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, இரஞ்சா பத்து, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, திருப்பி ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு அஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு. ஸோ ஆன்சர் வந்து இங்கே ஒன் is to twenty ஃபைவ்னு வருது. அப்போ இது என்ன பண்ணலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் eight divided by one is equal to one divided by twenty ஃபைவ்னு வரும். ஸோ இது வந்து கண்டிப்பாக என்ன அது கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஈக்குவலாக இருக்குமா? ஆகாது. ஸோ இப்போ இது விகிதச்சமமாக நம்ம எழுத முடியாது. அடுத்து அமெரிக்காவில் பிரபலமான தங்க நுழைவு வாயில் பாலம் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி நீளமும் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. உண்மையான அந்த பாலத்தோட நீள அகலம் உயரம் கொடுத்துருக்காங்க. அதே கண்காட்சியில வச்சிருக்க அந்த மாதிரி வடிவத்தோட நீளம் வந்து அறுபது, உயரம் வந்து ஏழு அடி. ஓகேவா? இப்ப பாலத்தின் மாதிரியானது உண்மை பாலத்திற்கு விகிதச்சமமாக உள்ளதான்னு கண்டுபிடிக்கணும். So six four eight zero ratio seven five சிக்ஸோயும் sixty is to seven இது ரெண்டுமே ஈக்குவலான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அகெயின் என்ன பண்ணணும், இது சிம்பிளிஃபை பண்ணி ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ரெண்டு ஈக்குவல் நம்பர் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அவ்வளோதான், சேம் மேலே இருந்த மெத்தட் தான். அடுத்து பாருங்க, ஒரு நபர் இரண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார். இது ஈஸி. அதே வேகத்தில் எட்டு மணி நேரத்தில் அவரால் எத்தனை பக்கங்கள் படிக்க முடியும்? இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. ஸோ டூ ஹார்ஸ்ல டுவெண்ட்டி பேஜஸ் படிக்கிறாரு. ஓகேவா? ஸோ இருபது டுவெண்ட்டி பேஜஸ் வந்து படிக்கிறாரு. ஓகேவா? அப்படின்னா எட்டு மணி நேரத்துல எவ்வளோ படிப்பாரு? இதை டைரக்டா சொல்லிடலாம். ரெண்டை வந்து நாலால பெருக்கணும்னா எட்டு வருது. அப்ப இருபதை நாலால பெருக்கணும்னா எண்பது வரும். ஸோ ஆன்சர் வந்து எயிட்டி பேஜஸ். இதுக்கு நீங்க போட்டு எக்ஸ்ன்னு போட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணியும் செய்யலாம், இது டைரக்டாகவும் பண்ணலாம். ஏன்னா இதோட மல்டிபிள்ஸாக தானே இருக்கு. டூ ஹார்ஸ் என்ப எயிட் ஹார்ஸ் என்பது டூ ஹவரோட மல்டிபிள் தான். ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணி டைரக்டாக ஆன்சர் கொடுத்துடலாம். அடுத்த கொஸ்டின், சோழன் சீரான வேகத்தில் நடந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மணி நேரத்தில் கடக்கிறார். அதாவது எயிட் கிலோமீட்டர்ஸை வந்து அவர் ஒன் ஹவர்ல வந்து போறாரு அப்படின்னா அதே வேகத்தில் அவர் இருபது நிமிடங்கள் நடந்து கடந்த தொலைவு என்ன? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரங்கிறது அறுபது நிமிஷம். ஓகேவா? அறுபது நிமிஷத்துல ஆறு கிலோமீட்டர் போறாருன்னா இருபது நிமிஷத்துல எவ்வளோ கிலோமீட்டர் வருவாரு? இப்ப பாருங்களேன், அறுபதை மூணால் வகுத்தோம் அப்படின்னா இருபது கிடைக்கும். அப்போ அதே மாதிரி ஆறை மூணால் வகுத்தோம்னா ரெண்டு கிலோமீட்டர். ஸோ ஆன்சர் இதுக்கு டூ கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறத ஆன்சர். ஒன்று இது நீங்கள் போட்டு நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணியும் போடலாம், அப்படி போட்டாலும் ஆன்சர் டூ தான் வரும். ஸோ அதுக்கு நம்ம டைரெக்டாக போட்டுடலாம். ஒரு வினாடி வினா போட்டியில் கார்முகிலன் மற்றும் கவிதா வழங்கிய சரியான விடைகளோட எண்ணிக்கை வந்து ten is to eleven. So first இருக்கிறது கார்முகிலன், ரெண்டாவது இருக்கிறது கவிதா. போட்டியில் அவர்கள் மொத்த புள்ளிகள் டோட்டலாக வந்து எயிட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்குது அப்படின்னா கவிதா பெற்ற புள்ளிகளின் எண்ணிக்கை, கவிதா பெற்ற புள்ளிகள் என்ன? பதினொன்று. அதாவது டோட்டலாக எத்தனை புள்ளிகள் இருக்கு? அதாவது இங்க இருக்க ரேஷியோ படி டோட்டல் ரேஷியோ வந்து டுவெண்ட்டி ஒன், அதுல பதினோரு புள்ளிகள் கவிதா எடுத்திருக்கா, பதினோரு ரேஷியோ புள்ளிகள் எடுத்திருக்கா. அப்ப இது என்ன இருக்கு? மொத்த புள்ளிகள்ல எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இன்ட்டு எயிட்டி ஃபோர். போன வீடியோல நம்ம பார்த்தாலே அந்த மெத்தடு. ஓகே, பங்கு கொடுத்துருப்பாங்க, அதுல வந்து ஒருத்தரோட பங்கு மட்டும் கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? ஸோ அதனால இது ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு இருபத்தொன்னா இருபத்தொன்று, நாலு இருபத்தொன்னா எண்பத்தி நாலு வருமா? ஸோ ஆன்சர் வந்து ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ். அடுத்து கார்மேகன் ஒன்பது ஓவர்களில் ஐம்பத்தி நாலு ஓட்டங்களையும் ஆசிப் பதினோரு ஓவர்களில் எழுபத்தி ஏழு ஓட்டங்களையும் எடுத்தார் எனில் யாருடைய ஓட்ட விகிதம் சிறப்பானது? ஓட்ட விகிதம் என்பது ஓட்டம் divided by over. So first அது ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ஓட்டம்னா ஒரு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு டிவைடட் பை ஒன்பது போட்டோம்னா வித்தாரா ஐம்பத்தி நாலு. ஸோ சிக்ஸ் ரன்ஸ் தான் எடுத்திருக்காரு. அதே இது ஆஷிஃப் பார்த்தோம்னா பதினோரு ஓவருக்கு எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் அப்படின்னா ஒரு ஓவருக்கு ஏழு ரன்ஸ். அப்போ இதுல யார் அதிகமான ரன் எடுத்திருக்கா ஒரு ஓவருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஷிஃப் தான். ஸோ ஆன்சர் இதுக்கு ஆஷிஃப். ஆசிஃபோட ஆட்டம் தான் சிறந்த, ஏன்னா அவன் ஒரு ஓவர்ல எக்ஸ்ட்ரா ஒரு ரன் எடுத்துடுறான். ஸோ விகித சமமா இருக்கக்கூடியது என்னன்னா ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும். ஸோ அதுல பார்த்தோம்னா three by five six by eleven. So equal பண்ணோம்னா கண்டிப்பாக இது ஈக்குவலாக வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ பை த்ரீயும் நைன் is to த்ரீனா three is to டூன்னு வரும். So two by three three divided by டூனா கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் இதுவும் ஈக்குவலாக வராது. அடுத்து பாருங்கள் டூ பை ஃபைவு இங்கே வந்து டூ பை ஃபைவ்னு வருது. ஸோ அப்போ இது ரெண்டு ஈக்குவல். அப்போது ஆன்சர் இதுக்கு தேர்ட் தேர்ட் ஒன்று தான் ஈக்குவலாக வருது ரேஷியோ. அடுத்து பார்க்கலாம். ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பேன். இங்கே விகித சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு ரேஷியோ ஃபைவும் எக்ஸ் ரேஷியோ டுவெண்ட்டியும் ஈக்குவல் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்? Two by five is equal to x by twenty. So cross multiply பண்ணுங்க. Forty is equal to five எக்ஸ்ன்னு வரும். So x is equal to eight. Answer வந்து எயிட். இதை நீங்கள் பார்த்தோன்னே கூட சொல்லலாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே தான் பார்த்துருக்கோமே. இது ரெண்டையும் பெருக்கணும்னா நாற்பது is equal to அஞ்சு எக்ஸ். ஸோ சிம்பிளிஃபை பண்ணோம்னா எட்டு வரும் அப்படின்னு டைரெக்டாகவும் சொல்லலாம்.
அடுத்ததுல பாருங்க, இது ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு வருமா? ஏழு இன்ட்டு இருபத்தி அஞ்சு is equal to அஞ்சு எக்ஸ்ன்னு வரும். அஞ்சால் டிவைட் பண்ணோம்னா ஐஏழா முப்பத்தஞ்சு. ஸோ ஆன்சர் இதுக்கு தேர்ட்டி ஃபைவ். ஸோ இதெல்லாம் வந்து டைரெக்டாக பார்த்தோன்னே சொல்லிடலாம். அடுத்து ஒரு மரப்பாச்சி பொம்மையோட விலை வந்து தொண்ணூறு. அதே போன்று மூணு பொம்மைகளின் விலை என்ன? ஒரு பொம்மையோட விலை தொண்ணூறுனா மூணு பொம்மையோட விலை தொண்ணூறு இன்ட்டு மூணு. ஸோ இரநூத்தி எழுபது. ஆன்சர் இதுக்கு டூ செவன்ட்டி. ஆன்சர் இதுக்கு டூ செவன்ட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு நபர் பதினைந்து நிமிடங்கள்ல ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் நாற்பத்தஞ்சு நிமிடங்களில் அவர் எவ்வளவு தூரம் நடப்பாரு? பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு கிலோமீட்டர் போறாருன்னா நாற்பத்தஞ்சு நிமிடத்துல எவ்வளோ கிலோமீட்டர் போவார்? இது டைரக்டா சொல்லிடலாம். பதினஞ்சு மூணா பதினஞ்சு மூணா என்ன வரும்? நாற்பத்தஞ்சு. அப்போ ரெண்டு இன்ட்டு மூணா ஆறு, இரண்டு ஆறு ஆறு கிலோமீட்டர். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். ஸோ அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி கணக்குகள் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு பயிற்சி இருக்குது. அண்ட் அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு கணக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் பார்த்துட்டோம்னா இந்த சாப்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ லென்த் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். நன்றி.